ஆனா எங்க ஓட்ட விட்டுட்டோம்னா இந்த அறிவுல ரெண்டு இருக்குங்கிறத நம்ம மறந்துட்டோம். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி திருவள்ளுவர் எழுதி வச்சத எல்லாரும் வரி வரியா படிக்கணும், வார்த்தை வார்த்தையா படிக்கணும், திரும்ப திரும்ப படிக்கணும். ஒரு நூல் வந்து அவர் ஏழு வார்த்தையில எழுதி வச்சுட்டு போயிட்டாரு சார். திருக்குறள் மட்டும் படிச்சா நமக்கு புரியல சார். அப்ப அது ஒருத்தர் கூட இருந்து நமக்கு ஒத்துழைக்க வேண்டியிருக்குது. அவர் என்ன சொன்னாரு? பகுத்து உண்டு பல் உயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள்ளெல்லாம் தலை அப்படின்னு சொன்னார். அறிவுன்னு சொல்லி அவருக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் எல்லாம் எதை எதெல்லாம் அறிவுன்னு சொல்லி இருக்கிறாங்களோ அதுல எல்லாம் சலிச்சு புடைச்சி எடுத்து பாத்தீங்கன்னா தலையாயதா நிக்கிறது என்ன இருக்குன்னா பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல். எல்லா உயிர்களையும் நம்ம பாதுகாக்கணும், அதுதான் தலை சிறந்த அறிவு. சார்.